ஹாய் எவ்ரிஒன், அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Thangam Tex அபிராமி. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான கலெக்ஷனோட தாங்க வந்திருக்கேன். செம்மையான ஒரு எல்லாருக்குமே ரொம்ப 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 ஃபேவரட்டான silk cotton sarees தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் உங்களோட என் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு ஆனியன் பிங்க் கலர் சாரீ தாங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரீ. பார்டர்லெஸ் சாரீ வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காகவே இந்த வீடியோ. நடுவில் நடுவில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூரியகாந்தி பூ மாதிரி ஒரு புட்டாஸ் வந்திருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர் தாங்க. உங்களுக்கு டேசல் பண்ண டேசலும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். சூப்பராக ஒரு டேசல் பண்ண இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைனுக்கு நாங்கள் கொடு யாராலையும் கொடுக்கவே முடியாத ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் தாங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூக்கு உங்களுக்கு செம சூப்பரான குட்டியாக ஒரு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். காப்பர் ஜரியில் ஒரு குட்டியாக அழகான ஒரு பார்டருங்க. ஆல் ஓவர் the saree உங்களுக்கு mango motifs plus flower motifs வந்துடும். வயலட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். பல்லுக்கு உங்களுக்கு டேசல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாரீ கலர்லேயே வந்துடும். ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு சூப்பரான சாரீஸ்லாம் காமிச்சிட்ருக்குங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு டார்க் வயலட் கலர் தாங்க. வயலட்க்கு உங்களுக்கு செம்மையான ஒரு காப்பர் ஜரி வச்ச மாதிரி சில்க் காட்டனுக்கு இவ்வளோ அழகான ஒரு கிராண்டான பார்டருங்க. பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி திலகம் புட்டாஸும் நாங்கள் கொடுத்துருக்கோம். All over the saree flower motifs வச்சு கொடுத்துருக்கோம். இதுதாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பல்லு உங்களுக்கு அழகான ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் மோட்டிவ்ஸாக வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகான ஒரு கோபுரம் டிசைன் ப்ளஸ் ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் நான் வச்சு கொடுத்துருக்கோம். ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு அழகான சாரீஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு கனகாம்பர கலர் தாங்க. கனகாம்பர கலருக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். குட்டியாக ஒரு காப்பர் ஜரியும் வச்சு கொடுத்துருக்கோம். பிங்க் பார்டருக்கு உங்களுக்கு மயில் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அழகா ஒரு மயில் மாதிரி செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம். ரவுண்டுக்குள்ள உங்களுக்கு மயில் புட்டாஸும் கொடு கொடுத்துருக்கோம். செம்ம லுக்கான சாரீங்க இது. செம்ம லைட் வெயிட். உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும் இல்லை நார்மல் வாஷா அப்படின்னாலும் உங்களுக்கு டவுட் வரும். சூப்பரான லைட் வெயிட் சாரீங்க இது. நார்மல் வாஷே பண்ணிக்கலாம். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ரோஸ் கலருங்க. பிங்க் கலர்ல வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ கலர்லேயே சாரி பல்லு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸு வந்துடும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு செம்மையான காக்கி கலர் சாரீங்க. காக்கி கலருக்கு உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரீ. பார்டர்லெஸ் சாரீ என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, குட்டியாக பார்டர் கிடைக்குமா, பெருசாகவே எனக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பெரிய பார்டர் வச்சு எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு அதுக்கு வேர் பண்ணவே கொஞ்சம் கூட நான் லைக் பண்ணவே மாட்டேன் அப்படின்றவங்களுக்காகவே நான் வந்து உங்களுக்கு இந்த silk cotton வெரைட்டிஸ் காட்டிட்டு இருக்கேன். பொங்கலுக்கு செம்மையா இருக்குங்க. நீங்க பொங்கலுக்கு மட்டும் இல்லை, பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் செம்மையா வாங்கிக்கலாம். நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு கூட நீங்க ஆஃபீஸ் ஆஃபீஸ் வேருக்கு இல்லை டீச்சர்ஸாக இருந்தால் செம்ம லுக்காக கட்டிட்டு போகலாங்க. எல்லாருமே அந்த அளவுக்கு சூப்பராக வந்து எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன் தான் காட்டிட்டு இருக்கேன். ப பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு க்ரீன் கலருங்க. பேரட் க்ரீன் கலருக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் the பல்லு இந்த மாதிரி ஃப்ளா லீஃப் மோட்டிவ்ஸ் வந்துடும். லீஃப் மோட்டிவ்ஸும் வந்துடும், ப்ளஸ் மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்துடும். ஃப்ளாரல் மோட்டிவ்ஸு கொடி மாடல் டிசைனில் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். டேசல்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான பேரட் க்ரீன். பேரட் க்ரீனுக்கு உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர் பல்லு தாங்க. ப்ளூ கலருக்கு உங்களுக்கு ஒயிட் கலரில் ஜரி வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஜரியில் பார்த்தீங்கன்னா மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்திருக்கும், ஃப்ளாரல் மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாரல்ஸ் வந்திருக்கும். இது பார்டர்லெஸ் சாரீங்க. All over the saree mango motifs தான் வந்திருக்கும். இந்த மாதிரி சில்வர் ஜரி வச்சு குடு வச்சு போட்டாலே எல்லாமே செம லுக்கான சாரீ தாங்க. இது லுக்காக தான் இருக்கும். காப்பர் ஜரி பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் சில்வர் ஜரி நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு செம்மையான ப்ரௌன் கலர் சாரீங்க.
அந்த பக்கம் தெரியாது, அது சரி பண்ணியாச்சு. இழுத்த மட்டும்தான்
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு கான்ட்ராஸ்ட் பிடிக்காது, கான்ட்ராஸ்டெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து அப் சாரீ கலர்லேயே ப்ளவுஸு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரீ தாங்க இது.
மேல ஒரு மிஸ்டேக் இருந்தது. அந்த பக்கம் தெரியாது, அந்த பக்கம் தெரியாது.
செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வந்துடும். சின்னதாக ஒரு திலகம் புட்டாஸும் வந்திருக்கும்.
ஒரு மிஸ்டேக் வந்துச்சு, சரி பண்ணிட்டோம்.
உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் சேம் சாரீ கலர்லேயே தான். இதாங்க blouse portion.
அதுக்கு அடுத்தது போட்டிருக்கோம்.
Four double nine plus ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு.
ஆனா அது ஒரு இலைய உருவ முடியாது.
Only for Pongal.
உருவி
Next நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு செம்ம பிரைட்டான கலர் தாங்க. இது வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கும் யூஸ் பண்ணலாம், ஃபங்க்ஷன்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அழகான டிசைனில் நான் வந்திருக்கேன். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும்.
பாரு, அப்புறம் பாரு, வேணா கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா கொடுத்துடலாம்.
செம்ம பிரைட்டாக இருக்கு இல்லைங்க. இது எல்லாருக்குமே செட் ஆகிற ஒரு கலர் தாங்க இது.
அது என்னது? குருவி மரத்துக்கு அது என்னது?
ச சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி தாங்க ஆல் ஓவர் the saree உங்களுக்கு இருக்கும்.
அங்க இருக்கு, அது என்னது அந்த நூலு?
பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செம்மையான சூப்பரான பல்லு தாங்க.
ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி வேவ் மோட்டிவ்ஸும் வந்துடும், ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். கொடி மாடல் டிசைனும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். லீஃப் மோட்டிவ்ஸும் வந்துடும். இந்த மாதிரி செம்ம அழகான ஒரு பல்லு
என்ன அது?
அது ஒரு இலை போனால் தானே அது அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பல்லு தாங்க இதில் ஹைலைட்டு. பல்லுக்காகவே நம்ம வாங்கலாம் போல், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
ஒரு இலை ஒன்று அத்துட்டு வந்துருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான டபுள் ஷேடர் கலர் தாங்க.
சரி பாருங்க, என்ன பாருங்க,
ப்ளூ வித் கிரீன் கலரில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு இல்லைங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் பிங்க் கலர் ஜரி ஜரி ஒர்க் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். பிங்க் காப்பர் ஜரின்னு சொல்லுவாங்க. பிங்க் காப்பர் ஜரியில் உங்களுக்கு லீஃப் மோட்டிவ்ஸ் வந்துடும். மேலே வந்து இந்த மாதிரி கோபுரம் டிசைன்ஸும் வந்துடும்.
மிஸ்டேக் ஒன்று ஆச்சு, சரி பண்ணிட்டோம்.
பல்லு பார்த்தீங்கன்னா
சரியில்லை, மிஸ்டேக் வந்துச்சா மிஸ்ஸில் சரி
இந்த மாதிரி ஒரு அழகான பல்லு தாங்க.
சரி வேணான்னா குடுத்துரு, சும்மா அதை நோண்டிக்கிட்டே இருக்காத.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஒரு அழகான பல்லு தாங்க. பல்லுலேயும் உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பல்லு கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு செம்மையான மெரூன் கலர் சாரீ தாங்க. மெரூன் கலருக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆல் ஓவர் the sari குட்டி குட்டியாக அங்கங்கே உங்களுக்கு தூர தூர டிசைன் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு மெரூன் கலர். பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பீகாக் கிரீன் கலரில் வந்துடும். த்ரெட்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஒரு கிரே கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு செம்மையான சாரீ தாங்க. ஒரு மல்டி கலர் சாரீங்க. மல்டி கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே குட்டியாக ஒரு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். மல்டி கலரில் உங்களுக்கு அங்கங்கே உங்களுக்கு லைன்ஸ் வந்திருக்கும், பார்த்தாலே தெரியும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். ப்ளவுஸ் உங்களுக்கு சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு உங்களுக்கு அந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு அழகான மேங்கோ எல்லோ தாங்க.
அதுதான் முடி. நான் அதான் கேட்டேன், ஏன் அப்படி காலையில அப்படிதான் இருக்கு.
இதுதாங்க உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. பெரிய பெரிய அழகா ஒரு புட்டாஸ் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு பார்டர் போர்ஷன். பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். All over the saree silver ஜரியிலேயே நாங்கள் கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வந்துடும். பிங்க் கலர்லேயே வந்துடும். ப்ளவுஸும் சேம் பல்லு கலர்லேயே வந்துடும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு அழகான பீகாக் கிரீன் கலர் தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பீகாக் கிரீன்லேயே கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். சில்வர் ஜரி வச்சு த்ரெட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் உங்களுக்கு சேம் பல்லு கலர்லேயே வந்துடும்.
எத்தனை சீலை?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு அழகான ஆனியன் பிங்க் கலர் தாங்க. ஆனியன் பிங்க்குக்கு உங்களுக்கு கிரீன் கலர்ல பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தாங்க கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அழகா ஒரு காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு த்ரெட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். ப்ளூ கலர்ல த்ரெட்டிங் ஒர்க்கு செம்ம கிராண்டாக இருக்குங்க. டெய்லி வேர்க்கு அவ்வளோ சூப்பரான ஒரு saree தாங்க. பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர்ல வந்துடும். க்ரீன் கலருக்கு உங்களுக்கு கோல்டன் ஜரி வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் சேம் அதே கலர் தான். Four double nine plus shipping தாங்க. இந்த ச இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செம்மையான saree தாங்க. செம்ம கிராண்ட் லுக்கான saree. கீழே உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா பீகாக் மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக த்ரெட்டிங் ஒர்க் தான் கொடுத்துருக்கோம். கீழே காப்பர் ஜரி வச்சு ஒரு குட்டியான ஒரு பார்டர். பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க பெரிய பெரிய ஃப்ளார்ஸ் முடிச்சு வச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டேசல்ஸும் வந்துடும். ப்ளவுஸ் சேம் பல்லு கலர்லேயே வந்துடும். Four double nine plus shipping தாங்க. எல்லாமே நான் காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான ப்ளூ கலர் saree தாங்க. ப்ளூ கலருக்கு உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் வச்சு கொடுத்துருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக ஒரு கோபுரம் டிசைன்ஸும் கொடுத்துருக்கேன்.
Scanner
all over the saree உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வந்திருக்கும்.
ஸ்கேன் பண்ண
ப்ளஸ் த்ரெட்டிங் ஒர்க்கும் நான் பண்ணியிருக்கேன்.
ஜிபேல இது முடிஞ்சிச்சு.
இதுதாங்க உங்களுக்கு ஃபுல் வியூ. பல்லுவோட ஃபுல் வியூ இதுதான். உங்களுக்கு டேசல்ஸும் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துடும். செம்ம கிராண்டாக இருக்கு இல்லைங்க. இது ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு டபுள் ஷேட் கலர் தாங்க. Blue with onion pink colour. விரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த டபுள் ஷேட் கலர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழே குட்டியாக ஒரு பார்டர் கொடுத்துருக்கேன். கீழே இந்த மாதிரி ஒரு பைப்பிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி ஒரு அழகான புட்டாஸ், குட்டி குட்டி புட்டாஸும் பெரிய பெரிய புட்டாஸும் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் மோட்டிவ்ஸ், அழகான ஒரு ஃப்ளாரல் மோட்டிவ்ஸ். ப்ளவுஸ் உங்களுக்கு சேம் saree கலர்லேயே வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு புக் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்மையான எல்லோ கலர் saree தாங்க. எல்லோ கலருக்கு உங்களுக்கு குட்டியாக ஒரு சில்வர் சரி வச்ச மாதிரி அழகாக ஒரு பார்டர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய புட்டாஸ் வந்திருக்கும். ஃப்ளாரல் மோட்டிவ்ஸ் மாதிரி ஒரு எப்படின்னா ஒரு விண்மில்ல சுத்தம் இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செம்ம அழகான ஒரு புட்டாஸ் வச்சு நான் கொடுத்துருக்கோம். பல்லு இந்த மாதிரி பெரிய சூப்பரான கிராண்டான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். பெரிய பெரிய ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான ப்ளூ கலர் சாரீ தாங்க. ப்ளூ கலருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வச்சு நான் கொடுத்துருக்கோம். இதுதாங்க உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வந்துடும். ப்ரௌனுக்கு காப்பர் ஜரி வச்சு மேங்கோ மோட்டிவ்ஸும் ப்ளஸ் டாட்டடாக வச்சு கொடுத்துருக்கோம். இது லீஃப் மோட்டிவ்ஸ். லீஃப் மோட்டிவ்ஸ் எல்லாமே கலந்த மாதிரி ஒரு பல்லு, அழகான பல்லு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான மெரூன் கலர் சாரீ தாங்க. மெரூன் கலருக்கு செம்ம லுக்கான ஒரு க்ரீன் கலர் தாங்க வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். இதுதாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செம்மையான கிராண்டான பல்லு தாங்க. செம்ம அழகான ஒரு பல்லு. ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான க்ரீன் கலர் தாங்க. க்ரீன்னால எல்லாருக்குமே அட்ராக்டிவான கலர் தான். அதுக்கு உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலரில் பல்லு கொடுத்துருக்கேன். செம்மையான கான்ட்ராஸ்டான ப்ளவுஸுங்க, சூப்பர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேசல் பண்ணுற ஸ்பேஸ். டேசல் வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பே பண்ணி நீங்கள் டேசலும் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் கலர் பல்லு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு செம்மையான ரெட் கலர் சாரீ தாங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. சாஃப்ட் கிளாத்து, கண்டிப்பாக இது வந்து ஸ்டிஃப் கிடையாது, சாஃப்ட் சாஃப்ட். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், இது வந்து ப்ளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான லெமன் எல்லோ கலர் தாங்க. லெமன் எல்லோவுக்கு உங்களுக்கு ஒர்க் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துடும். க்ரீன் கலரில் த்ரெட்டிங் ஒர்க்கும் வந்துடும், ப்ளஸ் காப்பர் ஜரி ஒர்க்கும் வந்துடும். குட்டி குட்டியாக உங்களுக்கு இந்த மாதிரி கொடி மாடல் டிசைனும் வந்திருக்கும். அழகான ஒரு பார்டர்.
அம்மா எங்க இருக்கு?
பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ் ப்ளஸ் லீஃப் மோட்டிவ்ஸும் வந்துடும். இதுதாங்க உங்களுக்கு இதுதாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். ஜக்கார்ட் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். ரெட் கலருக்கும் உங்களுக்கு மல்டி கலரில் லைன்ஸ் வந்துடும். அழகான லீஃப் மோட்டிவ்ஸும் அங்கங்கே வந்துடும். நெக்ஸ்ட்டு இதுதாங்க பல்லு போர்ஷன். ஸ்கை ப்ளூ கலரில் செம்ம கிராண்டான பல்லுங்க. அவ்வளோ அழகான சூப்பரான பல்லு, செம்ம லைட் வெயிட்டுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு செம்மையான க்ரீம் கலர் saree தாங்க. க்ரீம் கலருக்கு செம்ம சூப்பரான ஒரு பார்டர் தாங்க. அவ்வளோ லுக்காக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா நினச்சி பாருங்களேன், சூப்பரான ஒரு சாரீங்க. டாசல்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தாலே அவ்வளோ ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு செம்மையான பல்லு தான். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர் சாரீங்க. ஸ்கை ப்ளூக்கு உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியான ஒரு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். பிங்க் பிங்க் காப்பர் ஜரியில நாங்கள் புட்டாஸை வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு எல்லாம் கலந்த கலவை அப்படின்ற மாதிரி செம்ம அழகான ஒரு பேரட்டும் வந்துடும், ப்ளஸ் ஃப்ளவர்ஸ் மோட்டிவ்ஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வந்துடும். பிங்க் கலருக்கு உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் டிசைன்ஸும் வச்சு கொடுத்துருக்கோம். இதுதான் உங்களுக்கு blouse portion. Four double nine plus ஷிப்பிங்க. செம்ம அழகான ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. சாரீஸும் செம்ம அழகாக இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. சூப்பரான பேரட் க்ரீன் கலரில் உங்களுக்கு எல்லாமே கான்ட்ராஸ்டே இல்லாத ஒரு அழகான ஒரு saree தாங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு போர்ஷன். சேம் saree கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான மஸ்டர்ட் கலர் தாங்க. மஸ்டர்டுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம் ஸ்கொயர் ஷேப்பில். ஸ்கொயருக்குள்ளே உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். செம்ம கிராண்டான ஒரு சூப்பரான பார்டர் தாங்க இது. க்ரீம் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். இதுதாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்மையான சூப்பரான கலருங்க இது. காக்கி கலர் saree தாங்க இது. காக்கி கலருக்கு வந்து உங்களுக்கு அழகான ட்ரீ மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகா ஒரு ட்ரீ மோட்டிவ்ஸ் வந்திருக்கும். கீழே கோபுரம் டிசைன்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக கொடுத்துருக்கோம். பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான ரெட் கலர் பல்லு தாங்க. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு சூப்பரான சாண்டல் கிரீம் கலர் தாங்க. செம்மையா இருக்கு பாத்தீங்களா. கலருக்காகவே நம்ம வாங்கலாங்க. கலர் தாங்க இதுல அல்டிமேட்டே. கா வந்து silk cotton பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசைன்ஸோ இல்லை வந்து வேற ஏதோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. கலர் மட்டும்தான். கலருக்காகவே நம்ம silk cotton வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தாங்க இது. இது இதுல வந்து உங்களுக்கு குட்டி குட்டியா உங்களுக்கு த்ரெட்டிங் ஒர்க் கொடுத்துருக்கோம் ப்ளூ கலர்ல.
உங்களுக்கு டக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக ஒரு புட்டாஸ் வந்திருக்கும் பார்டர்ல. பார்டர் பார்த்தீங்கன்னா லைட் லைட் பிங்க் கலர்ல வந்திருக்கும். சில்வர் ஜரியும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுதாங்க உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் செம்ம அழகான ஒரு பிளவுஸுங்க. சாரி, பல்லு போர்ஷன். பிளவுஸ் சேம் உங்களுக்கு பல்லு கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு பாட்டில் கிரீன் கலர் தாங்க. பாட்டில் கிரீனுக்கு உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? செம்ம அழகான ஒரு திலகம் புட்டா டிசைன் தான் கொடுத்துருக்கோம். All over the saree flower மோட்டிவ்ஸும் வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி த்ரீ மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்துடும். இதுதாங்க உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பெருசு பெருசாக லீஃப் மோட்டிவ்ஸ் வந்திருக்கும், ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பல்லுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேசல்ஸ் வந்துடும். செம்ம சூப்பராக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். டெய்லி வேர் யூஸ்க்கு செம்மையாக இருக்குங்க இந்த கலர் கலெக்ஷன்ஸ்லாம். நெ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரீ தாங்க. பெரிய பெரிய ஸ்கொயர் ஷேப்பில் அழகான ஒரு சாரீஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் புட்டாஸும் வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்கொயர் மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். அழகா சேம் பல்லு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும்.